ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கெந்தகம் தைலம் வாத முறை. சரிங்களா? கெந்தக தைலம் வாத முறை. அப்போது இது இப்படி சொல்லியாச்சு. ஆனால் இதுக்கு என்னென்ன பொருளுங்கள், இதுக்கு வந்து என்னென்ன பாசனங்கள் சேர்க்கணுமா, இல்லை இப்போ நம்ம வந்து பஞ்சபூதங்களோட பாசனங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னிருந்தேன் அன்னைக்கு இல்லையா? அது ஒரு ரெண்டாவது வீடியோவில் மூணாவது வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க, இது எந்த பூதத்தோட சறுக்குன்றது உங்களுக்கு புரியும். பாசானம் எடுத்துக்கிட்டால் அறுபத்தி நாலு பாசானங்கள் இருக்குது, பதினோரு உலோகங்கள் இருக்குது, பதினோரு வகையான உலோகங்கள் இருக்குது. அது என்ன இல்லையா? அடுத்து உலோக சறுக்குங்க இருக்குது, அது என்ன? உலோகத்திலேயே அந்த சறுக்குங்களெல்லாம் வந்து இருக்குன்னா அப்போ அது என்னன்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு பொருளுங்களும் வந்து நீங்கள் பிரித்து செய்ய முடியும். இப்போ நான் ஒரு அளவு இது எல்லா வீடியோவில் வந்து ஃபுல்லாக எல்லாம் முழுமையாக வந்து நம்ம கொடுக்க மாட்டோம். அப்போது இதில் வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி வந்து ஒரு கணக்காக எடுத்து எதில் இருந்து எதில் சேர்த்து நீங்கள் செய்யணும், எத் அதாவது எந்த பொருளை போட்டு நீங்கள் செய்யணும், அது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கணும். அதுதான் சொல்கிறது. அடியில் அடிபாகத்துலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு மேலே உச்சியில் ஏறலாம். அது இந்த அரைகுறையாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு முழுமையாக யாராலையும் வந்து செய் செஞ்சு சக்ஸஸ் பண்ண முடியாது. செய்வாங்க, ஆனால் அதில் அவ்வளவு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வேலை முடியாது, வேஸ்ட்டு தான் ஆகும். அதை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. சரிங்களா? சரி, பாடத்துக்கு வருவோம். இதில் தேவையான அளவு நெல்லிக்காய் கெந்தகம், சரியா? இதை எடுக்கணும். எடுத்து சுத்தி பண்ணணும். எப்படி சுத்தி பண்ணணும்? அதை வந்து ஏழு தொர ஏழு தடவை உருக்கி உருக்கி சாய்ச்சி எடுத்துக்கிட்டால் அது கெந்தகம் சுத்தி அந்த சுத்தி ஆகிடும். நெல்லிக்காய் ச கெந்தகம் சுத்தி ஆகிடும். சரிங்களா? அடுத்து அதை எடுத்து கல்வத்தில் போட்டு நல்லா பொடி பண்ணணும். பொடி பண்ணியாச்சு.
அடுத்து பூநீர் பூநீர் தண்ணி பூநீரை தண்ணியில் கரைச்சி மூணு நாள் விடணும். நான் ஆடாமல் அசையாமல் நாலாவது நாள், அதாவது வந்து மூணு நாள் நல்லா கரைச்சி கரைச்சி விட்றீங்க. நாலாவது நாள் வந்து ஆடாமல் அசையாமல் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து அதை எடுக்கணும். இப்போ அதை வந்து எடுத்தாச்சு. எடுத்து அதை வந்து குப்பை எதுவும் இல்லாமல் துணியை வந்து மடக்கி போட்டு அதை அந்த நீர் மட்டுமே மேலே மேலே அப்படியே வந்து, அதாவது அடியிலேருந்து அப்படியே எடுக்காமல் மேல் நோக்கி அப்படியே வந்து தண்ணியை எடுத்து வடிகட்டி பத்து தடவை வந்து உப்பை வந்து காய்ச்சி எடுக்கணும். சரிங்களா? பத்து தடவை ஒரு தடவை கா கா காய்ச்சுறீங்க, உப்பு எடுக்கிறீங்க. அடுத்த தடவை வந்து அப்படியே தான் பத்து தடவை வந்து காய்ச்சி காய்ச்சி எடுக்கணும் இந்த உப்பை. எதை? பூநீரை உப்பை. அதை எடுத்து கழுத்தில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து ஆடாதோட இலை சாறை வந்து நீங்கள் எடுக்கணும். இந்த பொ உப்பை வந்து பொ நைஸாக பொடி பண்ணி வச்சு வச்சிடணும். கண்ணாடி பாட்டிலுங்க தான் பயன்படுத்தணும். வேறு எது வந்து பயன்படுத்தாலும் அது அரைச்சிடும். அதனால் கண்ணாடி பொருளுங்க தான் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அதாவது வந்து இது சுத்தி பண்ணியாச்சுன்னா ஒரு பொருள் வந்து எடுத்து வைக்கணும்னா கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வைக்கணும். சரிங்களா? இப்போ இந்த இலையில வந்து எடுத்து இலையில நல்லா இடித்து சாறு எடுத்துக்கிறீங்க. இப்போ இலை எடுத்து வாங்கிட்டு வர்றீங்கன்னா கழுவி கழுவுனாலும் அந்த ஈர பசைன்றது இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி ஆற விட்டு நெகலில் தான் போட்டு லேசாக வந்து ஆற விட்டுக்கோங்க. ஆற விட்டு தான் வந்து இடித்து சாறு எடுக்கணும். இந்த சாறை அப்படியே வையுங்க. சரிங்களா? இப்போது கெந்தகம் பொடி முந்நூறு கிராம். என்னது? கெந்தக பொடி முந்நூறு கிராம், பூநீர் பொடி முந்நூறு கிராம். இதை ரெண்டும் கழுவத்தில் போட்டு ஆடாதோட சாறை விட்டு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆடாதோட சாறை வந்து அதில் விட்டு நல்லா அரைக்கணும். எவ்வளோ நேரம்? மூணு மூணு மணி நேரம், மூணு ஜாமம் மூணு ஜாமம் வந்து நீங்கள் நல்லா நைஸாக அது மிளகு பதத்துக்கு வர அளவுக்கு வந்து அரைச்சி எடுக்கணும். அடுத்து குழி தைலம் எடுக்கணும். எடு எடுத்து ஒரு பலம் இந்த இரும்பு எடுக்கணும். இரும்புன்னா இரும்பு தகடு, சரிங்களா? இரும்பு தக தகடு வந்து எடுக்கணும். இந்த அந்த தகடு இருக்கு இல்லையா, அதை சுத்தி பண்ணணும். எப்படி சுத்தி பண்ணணும்? எலுமிச்சை பழச்சாறில் ஊற வச்சிடணும். மூணு நாள் ஊற வச்சு அதை எடுத்து காய வச்சிங்கன்னா நல்லா அது சுத்தி ஆகிடும். ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியில் வந்து கழுவி விட்டிங்கன்னா அது சுத்தி ஆகிடும். சரிங்களா? இப்போது ரெண்டு பலம் சுத்தி சேர்ந்தா செ செஞ்சால் நெல்லிக்காய் கெந்தகம் எடுக்கணும். ஒன்றே கால் பலம் கெந்தகம், இந்த ஒன்றே கால் பலம் இந்த கெந்தகம் தைலம் எடுக்கணும். தகடுக்கு, இந்த தகடுக்கு வந்து ரெண்டு பக்கமும் வந்து எப்படி பூசணும். ரெண்டு பக்கமும் பூசி அதை எப்படின்னா அந்த இந்த கவசம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கவசம் வந்து நீங்கள் பண்ணணும். ரெண்டு பக்கமும் வச்சுட்டு இதை அரைச்சதெல்லாம் இருக்கும்ல, அதை வச்சு நல்லா கவசம் பண்ணணும். அடுத்து ஒரு மண் அகலை வந்து எடுத்துக்கணும். ஒரு மண் அகலை வந்து எடுத்து இதை வச்சு கீழே மூசையில் வந்து இதை வச்சிடுறீங்க. தகடு பூசினதெல்லாம் வந்து வச்சு விட்டு மேல் மூசையை வச்சு நல்லா துணியெல்லாம் வந்து கட்டிடுறீங்க, நூல் போடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து கம்பி நைஸு கம்பியில் வச்சு நல்லா வந்து டைட்டாக செலமண் செய்கிறீங்க. ஏழு செலமண் வந்து செய்யணும். சரிங்களா? செஞ்சுட்டு இதை முந்நூறு எருவில் நீங்கள் புடம் போடணும். சரிங்களா? இதை வந்து முந்நூறு எருவில் புடம் போட்டு எடுக்கணும். இப்படி வந்து நீங்கள் இப்போ மோ இது முந்நூறு எருவில் மட்டும் புடம் போட்டு எடுத்துடுறீங்க. எடுத்து நல்லா குளிர ஆற விட்டு அதை பிரிச்சிங்கன்னா தங்க சத்து அதில் ஏறி இருக்கும். நல்லா தங்க சத்து அதில் ஏறி இருக்கும். அதை வந்து கண்ணாடி பாட்டிலில் நல்லா பத்திரம் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு த இதை தங்கத்தை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அது உங்களுக்கு தெரிஞ்சால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கணும், செய்யணும்னா அது எப்படின்னு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கோங்க.
இதை வந்து தாழ்ந்த இதை வெள்ளிக்கு வந்து கொடுத்தீங்கன்னா வாதம் உங்களுக்கு கையில் வரும். சரியா? அது எப்படின்றது இன்னும் இதில் வந்து பெரிய பாடம் இது. இது உங்களுக்கு சுருக்கமாக சுருக்கி சொல்லியிருக்கேன். ஏன்னா பெருசாக போச்சுன்னா உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால் நம்ம பாடங்களை வந்து ஓரளவுக்கு வந்து சுருக்கி கொடுக்குறோம். இது நீங்கள் நல்லா யோசனை பண்ணுங்கள், இதில் வந்து இவ்வளோ தானா அப்படின்ட்டு. இதில் உள்ளார நிறைய இருக்குது. ஆக இதை வந்து தவறாக வந்து பயன்படுத்துகிறவங்களும் இருக்காங்க. இது சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், தப்பாக பயன்படுத்தக்கூடாது. அதனால் இது விரும்பி சில கஷ்டங்கள் இருக்குது, இல்லை வந்து மருந்துங்களாக்கணும் இப்படியெல்லாம் வந்து இருந்தாலும், இல்லை மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு வந்து இருந்தாலும், இது நல்ல விஷயமா மனசில் நல்ல எண்ணங்களோட இதை கற்றுக்கணுன்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக வரலாம். ச நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் எல்லா எந்த ஒரு விஷயங்களை ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் தங்கத்தை மட்டும்தான் விரும்புகிறீங்கன்னா ஒரே ரெண்டு நாளில் மூணு நாளில் வந்து அந்த தங்கம் செய்கிறது எப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே அழகாக செஞ்சுட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு எல்லாம் ஈஸியான ரொம்ப மெத்தடு நிறையாவே இருக்குது. இதில் ம மருந்துங்களை வந்து செய்யணுமா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இந்த தங்க பஸ்மத்தோடு எல்லாம் நல்லா சாப்பிட்லாம். சாப்பிட்ற அளவுக்கு இவங்க எந்த ஒரு நோய்களும் அண்டாது. என்ன வந்து ஒரு எண்பதுக்குள்ளார மருந்துங்க சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக பூஸ்டியாக நல்லா ஒரு பத்து வயசு ப பிள்ளை மாதிரி வந்து நல்லா குடு குடுன்னு வந்து அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கலாம். நூறு வருஷத்துக்கு அழகாக வந்து வாழலாம். அந்த அளவுக்கெல்லாம் வந்து இந்த பாஷணத்துலலாம் மருந்துங்க இருக்குது. வாத வேலைன்றது சும்மா கிடையாது. அதில் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா வாங்க. ஒரு வா வாத வேலைகள் செய்யணும்னா ஒரு பாசனம் கட்டு கட்டணும்னா அட்லீஸ்ட் ஒரு உப்பாச்சும், உப்பு வந்து நம்ம சாதாரணமான உப்பு தான். அந்த உப்புலேருந்து ரசத்தை பிரிக்கலாம், அதுலேருந்து வந்து தங்க சத்து வந்து பிரிக்கலாம், அதுலேருந்தே வந்து நீங்கள் வெள்ளி சத்து கூட பிரிக்கலாம். இதில் வந்து சாதாரணமான ஒரு உப்பு தான், நாங்கள் சாப்பாடுக்கு போடுற உப்பு தான். அந்த அளவுக்கு இதில் எல்லா வேலைங்களும் இருக்குது. எல்லாம் பிரித்து நீங்களே வந்து இப்போ பாசானத்துலேயே வந்து ரசத்தை பிரித்து எடுக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு என்ன சொல்கிறது உங்களுக்கு, அது அது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. சரி ரைட்டு, அதை வேண்டாம் விடுங்க, அதெல்லாம் பேசினோம்னா பெருசாக இதாகிடும். சரி, நீங்கள் வந்து கற்றுக்கிற மாதிரி இருந்தால் வாங்க.